சமீபத்தில் பிரபல சினிமா தயாரிப்பாளரான ஐசரி கணேஷின் இல்ல திருமண விழாவில் அரசியல் கட்சி பிரமுகர்களும் திரை பிரபலங்களும் கலந்து கொண்டனர். தன்னுடைய மகள் ஆசைக்காக பிரம்மாண்ட முறையில் திருமணத்தை நடத்தியுள்ளார் ஐசரி கணேஷ். ஆனால் இந்த திருமணத்தில் ஹைலைட்டான விஷயம் என்னவென்றால் ஜெயம் ரவி கெனிஷாவுடன் வந்ததுதான். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாவில் படு வைரலானது. அப்போது ஜெயம் ரவியுடன் கூல் சுரேஷ் பேசுவது போன்ற வீடியோவும் வைரலானது. இது பற்றி ஒரு படவிழாவில் பேசியுள்ள கூல் சுரேஷ், சமீபத்தில் தயாரிப்பாளரான ஐசரி கணேஷ் மகள் திருமணத்தில் ஜெயம் ரவியுடன் கெனிஷ்காவும் வந்திருந்தாங்க. அவங்க என்னை பார்த்து பேசினாங்க. அப்போ கூட ரவி மோகன் என்கிட்ட, என்ன கூல் இப்போ உடல் எடையை குறைச்சி ஸ்மார்ட்டாக மாறிட்ட, கதாநாயகனாக நடிக்க போறியா என்றும் பேசினார். நானும் அவரிடம் பேசினேன். பிறகு புகைப்படங்களை எடுத்துக்கொண்டோம். அவ்வளவுதான் நடந்தது. அதற்காக அன்று இரவு எனக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி என்னை திட்டுது. ravi mohan ரொம்ப நல்லவர்னு நினச்சேன், ஆனால் அவர் இப்போ இப்படி மாறி இருக்காரு, அவர் கூட போய் நீங்கள் பேசுகிறீங்களே, ஆர்த்திக்கு ஜெயம் ரவி துரோகம் பண்ணியிருக்காரு, ஆர்த்தியுடைய வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக இருக்குது, நீங்கள் ravi mohan கூட பேசுகிறீங்க என்றெல்லாம் என்ன திட்டுறாங்க. நான் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி இவர்கள் இருவருடைய குடும்ப பிரச்சனையில் தலையிடுவது சரியல்ல. அதில் பெற்றோர்கள் கூட தலையிடக்கூடாது. நாம் அட்வைஸ் பண்ணுவதற்கு ஒன்றும் இல்லை. அவர்கள் இருவருக்கும் என்ன நடந்தது என்று அவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதில் நாம் தலையிடக்கூடாது என்று நான் சொன்னேன். ஆனால் அந்த பொண்ணும் நான் சொல்கிறத கேட்காம நீங்கள் ravi mohan நம்பரை தாங்க, ஆர்த்தி மேடம் நம்பரை தாங்க என்றெல்லாம் என்கிட்ட பேச ஆரம்பிச்சுது. நான் அந்த நம்பரை அதனால் பிளாக் பண்ணிட்டேன். ஆனாலும் வாட்ஸ்அப்பில் என்னை மிரட்டி வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் எனக்கு அனுப்பிட்டே இருந்தாங்க. ravi mohan kenisha இருவருமே நண்பர்களாக பழகுறாங்களா அல்லது வேறு விதமா என்று நமக்கு தெரியாது. அது அடுத்தவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை, அதை அவங்க தான் பார்த்து கொள்ள வேண்டும். அதில் நாம் தலையிட்டு அட்வைஸ் செய்வது எந்த வகையிலும் நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. சிலர் அவருடைய புகைப்படம் வெளியானதிலிருந்தே இப்படிதான் தவறுதலாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்ப பிரச்சனையை அவர்களே பேசி தீர்த்து கொள்ளட்டும். நாம் அதை பெரிதாக ஆக்காமல் விட்டுவிடுவதுதான் சிறப்பு. நான் இதில் யாரையும் தப்பு சொல்லவும் இல்லை. இதில் உண்மையான தப்பு ravi mohan மீது இருக்கிறதா அல்லது ஆர்த்தி மேடம் மீது இருக்கிறதா என்று எதுவுமே நமக்கு தெரியாது. நான் தெரியாமல் அவங்க இப்படிதான் என்று வெளி தோற்றத்தை வைத்து மட்டும் யாரையுமே குறை சொல்லி கொண்டிருக்கவும் வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒருடம் பேசிக்கொண்டு இருந்தாலும் எல்லோரும் அட்வைஸ் செய்ய வேண்டும் என்று மக்கள் நினைப்பதும் தவறு என்று நான் நினைக்கிறேன் எனவும் கூல் சுரேஷ் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். குடும்பம் என்றால் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அது ஜெயம் ரவியாக இருந்தாலும் சரி, ராதா ரவியாக இருந்தாலும் சரி, நிழல்கள் ரவியாக இருந்தாலும் சரி, ஏன் ஆளுநர் ரவியாக இருந்தாலும் சரி, எல்லா வீட்டிலும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் அவர்களே பார்த்து கொள்வார்கள். ஆனால் விரைவில் இதற்கு ஒரு முடிவு கிடைத்து இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் நான் ஒரு ரசிகனாக நானும் ஆசைப்படுகிறேன் எனவும் ஜெயம் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார்.
கோலிவுட்டில் தற்போது நடிகரான ravi mohan மற்றும் ஆர்த்தி தம்பதியின் பெயர்தான் ஹாட் டாபிக்காக உள்ளது. இவர்கள் இருவரது விவாகரத்து வழக்கும் ravi mohan பாடகியும் தோழியுமான கெனிஷ்காவுடன் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. பின் மாறி மாறி அறிக்கைகளும் சமூக வலைதள பதிவுகளும் வெளியாகி பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி வருகின்றன. இந்த நிலையில்தான் ravi mohan குடும்ப பஞ்சாயத்தில் தன்னுடைய தலை உருட்டப்படுவதாக நடிகரான கூல் சுரேஷ் கூறியிருக்கிறார். இவரது பிரச்சனையில் தேவையில்லாமல் தன்னை இழுத்து அசிங்கமாக திட்டி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியும் இருக்கிறார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். கூல் சுரேஷ் சொன்னதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.